வணக்கம் மக்களே. மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில சிஎஸ்கேஓ ஆர்சிபியோ ரெண்டு பிளேயர்ஸை மாத்திக்கிற முடிவுல இருக்காங்களா? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ ஒரு டீம்ல விளையாட அந்த பிளேயருக்கு பிடிக்கல அப்படின்னாலோ இல்ல அந்த பிளேயரை அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு பிடிக்கல அப்படின்னாலோ வேற டீம் கிட்ட கேட்டு அந்த டீம் கிட்ட இருந்து அவங்களுக்கு வேணும்ன்ற பிளேயரை கேட்டுக்கலாம். இந்த மெத்தட்ல தான் ஃபாஃப் டு பிளஸி சிஎஸ்கேல இருந்து ஆர்சிபிக்கு வந்தாரு. இந்த வருஷமாச்சும் கப்பை வின் பண்ணிடணும் அப்படின்னு எய்மோட இருக்காங்க R C B and team management. Faf du Plessis captaincy அந்த அளவுக்கு சரியா இல்ல அப்படின்னு யோசிச்ச ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் பேசாம ஃபாஃப் டு பிளஸிய சிஎஸ்கே கிட்ட கொடுத்துட்டு ஜடேஜா இல்லனா ருத்ராஜ் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை கேப்டனா நியமிக்கலாம் அப்படின்ற முடிவுல இருக்காங்களாம் ஆர்சிபி. அதன்படிதான் சிஎஸ்கே கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க ஆர்சிபி. தோனிக்கு அப்புறம் ஜடேஜாக்கு கேப்டன் பதவி கொடுப்பாங்களா சிஎஸ்கே அப்படின்னு தெரியாது. அதனால ஆர்சிபி அந்த வாய்ப்பை கொடுக்கலாம் நினைக்கிறாங்க. அதனால ஃபாஃப் டு பிளஸி சிஎஸ்கேக்கும் ருத்ராஜ் இல்லனா ஜடேஜா ஆர்சிபிக்கும் போக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. நன்றி, வணக்கம்.